சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணசுந்தரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரியபதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரசிரகான் சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்மிருதிகலிதம் யாவராத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள், நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு, சூடிக் கொடுத்து சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் இருவராய், அம்பரமூடறுத்தோங்கி உலகளந்தா உம்பர் கோமானே உறங்காதிருந்திராய், செம்பற்குழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்துல 4 பேர் எழுப்புறா. கோவில் உள்ள வந்தாச்சு. கோவில் அப்படின்னா கிருஷ்ணனுடைய திருமாளிகை. கிருஷ்ணன் திருமாளிகை எப்படி இருக்குன்னு அந்த அரேஞ்ச்மெண்ட் தெரிஞ்சுக்கணும். முதல் கட்டில் நந்தகோபர் படுத்திருக்காராம், ரெண்டாவது கட்டில் யசோதை பிராட்டி படுத்திருக்காராம், மூணாவது கட்டிலே கண்ணபிரான், நாலாவது கட்டிலே நம்பி மூத்தபிரான் பலராமன். 4 கட்டில் 4 பேர் படுத்திருக்கா. அந்த மனசுல வேணும். ஸோ ரெண்டு ரெண்டு லைன்ல ஒரு தாளை எழுப்பிண்டு போறார். கோயில் காப்பான் வாசல் காப்பான், கோயில் காப்பான் க்ஷேத்திரபாலகன், வாசல் காப்பான் துவாரபாலகன். அவன்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு இவன்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போய் திருமாளிகை கோன்னா சுவாமி இல்லைன்னா கிரகம், கிருஷ்ணனுக்கு கிரகம், அதுவே கோயில். இப்போ பெருமாள் அவன் நாயகனா இருக்குச்சே, இவர் எப்படி நாயகரானார் அப்படின்னா கண்ணபிரான் நந்தகோபனுக்கு ஆள்பட்டவன் ஆகையினாலே, பரதந்திரனாகையினாலே அவரை காப்பாத்தின்றிருக்காராம் இவர். அதுக்கு அனிருத்தன் கதை எடுத்துட்டு வரா, பிரத்யும்னன் கதை எடுத்துட்டு வரா. அந்த உஷே அனிருத்தனை கல்யாணத்தில் திருண்டு போயிடலாம். அந்த மாதிரி யாரும் திருடும் போயிடு ப்ராப்பர்ட்டின்னு கண்ணபிரானே ஒரு காத்துன்னு இருக்காராம். சரி, வால்லபியத்தாலே சென்டர்ல படுத்திருந்து ஒரு பக்கம் வாசுதேவன், இன்னொரு பக்கம் கண்ணபிரான் அப்படி படுத்திருக்கான். யசோதை பிராட்டி. இவனே எம்பெருமான். யாரு? நந்தகோபன். இவள் எம்பெருமாட்டி. எம்பெருமான் எழுப்புறதுக்கு ரெண்டு லைன், எம்பெருமாட்டி எழுப்புறதுக்கு ரெண்டு லைன், அப்புறம் கண்ணபிரான் எழுப்புறதுக்கு ரெண்டு லைன், நம்பி மூத்தவரான் எழுப்புறதுக்கு ரெண்டு லைன், அப்படி பிரிச்சுட்டு பார்க்கணும். சரி, இவர் யாரு நந்தகோபர் அப்படின்னா, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். நம்மாழ்வார் அந்த பாசுரத்துக்குள்ள என்ன சொல்றாருன்னா, அவங்க ஒரு ஊர் பாசுரத்துக்குள்ள உண்ணும் சோறு பிறகுனே தின்னும் வெத்தரையும் எல்லாம் கண்ணன் அப்படின்னு கண்ணனுக்கு அப்படி இவர் இருக்கிறார். உண்ணும் சோறு அம்பரமே, அம்பரம் போக்கியம் துணி, எல்லாரும் பார்க்கட்டும் துணி போத்துக்கலாம், பார்க்கறது நல்லா இருக்கணும். தண்ணீரே இது வந்து தாரகம் தண்ணீர், தண்ணீர் வந்து படிக்க முடியாது. போஷகம் சோறு, சோறு தேகத்தை போஷிக்கிறது. தாரக போஷக போக்கியங்களான கண்ணபிரானை காப்பாற்றுருக்கார் ஒரு அர்த்தம். இவர் தானசூர கர்ணன் மாதிரி ஒரு அம்பரமே தானம் பண்றாரோ, தண்ணீரே தானம் பண்றாரோ, சோரே தானம் பண்றாரோ, அந்த அப்படி இருந்தவர் அப்படின்னா கண்ணபிரானுக்கு சகலமும் மாணவர். கண்ணபிரானே கண்ணபிரானே இவருக்கெல்லாம் மாணவர். அப்பேற்பட்ட அறம் செய்யும் தானத்தை பண்ணும். இங்கு யாருக்கு கண்ணபிரானே இவருக்கும் நம்மாழ்வார் மாதிரி அம்பரமே தண்ணீரே சோரே ஆன தாரக போஷ பாக்கியமானவரே எம்பெருமான். என்ன கண்ணனுக்கு பாரதந்திரத்தோட இருக்கும் கண்ணனுக்கு எம்பெருமானானவர் அந்த கோபாலா. மூணு பேர் சொல்றாரு இங்க. ஒன்னும் கொள்கை கொடுவன், கொள்கை கொள்ளாமே என்ற மாதிரி கொடுப்பவர் காப்பாற்றுபவர் எம்பெருமானானவர் அந்த கோபாலர். இத்த திருநாமத்தை சொல்லி எழுந்திராய். இதற்காக முன்னுக்கு நாங்கள் முன்னில் கட்டிலுக்கு போகணும். நீங்கள் பெர்மிஷன் விட்டால் தான் நாங்கள் உள்ள போக முடியும். சரி, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே.
ஆயிரம் சிறுமிகளுக்கெல்லாம் கொடுந்தா இருக்கும்படியானா குலவிளக்கானவளும் மணிவிளக்கானவளும் எம்பெருமாட்டி ஃபெமினைன் ஃபாரம் எம்பெருமானுக்கு எம்பெருமாட்டியான யசோதாய் அறிவராய். நீ எழுந்திருந்தா நான் முன்னுக்கு போகலாம் அப்படி போட்டு உட்காந்து கண்ணனை காப்பாற்றிட்டு உட்காந்து வாத்சல்யத்தாலே கண்ணன், வால்லபியத்தாலே இவர் வசுதேவர் நந்தகோபர். சரி, நீ எழுந்திருக்க வேண்டும். சரி, அவளை பெர்மிஷன் கொடுத்தாச்சு. என்ன அங்கே பெர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்காளே. அம்பரமோடு ஓங்கி விலகலந்தா உம்பர் கோமானே உறங்கா தெழுந்திராய். திருவிக்கிரமாவதானத்தை சொல்றார். எல்லார் தலையிலும் திருவிழ வச்ச அவதாரம். அம்பரம் ஊடறுத்து ஆகாசத்தையே ஓட்டை பண்ணி நேர காலு போச்சான். ஆகாசத்தான் தோத்துண்டு போய் ஊடறுத்து ஓங்கி விலகலந்தா உம்பரகோமானே தேவாதி தேவனே, தேவதைகளுக்கெல்லாம் நாதனானவனே, உம்பரகோமானே உறங்காது எழுந்திராய், நீ எழுந்திருக்க வேண்டும். கண்ணன் ரெண்டு போயாச்சு எழுபத்துக்கு, அவன் எழுந்திருந்தில்லை. சரி, எழுந்திருக்கல. அவருக்கு மனசு என்னவான்னா பக்கத்து நன்மை மூத்து வரான், ஆனா மதுரவன் படுத்திருக்க அவரே எழுதில்லையே அப்படின்னு. சரி, அங்கன்னும் செம்பற்கடலடி செல்வா வரதேவா என்பது அவர் கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே பலராமன் லக்ஷ்மண கைங்கரியத்தை பண்ணாராம். ராமாவதாரத்துல லக்ஷ்மண கைங்கரியம் பண்ண மாதிரி. ஆகையினாலே அதே செல்வம் இவருக்கு கைங்கரியமே செல்வம். யாருக்கு கைங்கரியம் பண்றது? கண்டுவராங்க, நிபிமூத்தவரான். ஆகையினாலே செம்பற்கடலை செல்வா வரதேவா தும்பியும் நீயும் உன் தம்பியும் நீயும், தம்பின்னு அவன் தம்பி, தும்பின்னு உன் தம்பியும் நீயும் உறங்கேல் இந்த எழுந்திருந்து அடியவங்களுக்கு கிருப பண்ண வேண்டும். அப்புறம் விண்ணப்பம் பண்ணும். என்ன விண்ணப்பம்? பாலுக்களத்துக்கு வந்து எழுந்தருளி அடியவங்களுக்கும் புறத்தாருக்கும் வேண்டுமான சகல பரம்பரைகளை கொடுக்க வேண்டும். கேட்கறதுக்கு அப்ளிகேஷன் போடுறான். அப்படின்னா இன்னும் ஏந்திருந்து இல்லை சொல்லியிருக்கா அத்தனை. ஆகையினாலே 4 பேர் எழுதுகிறார்கள். கிருஷ்ணனுடைய திருமாளிகையிலே கிருஷ்ணனே பெருமாள், அவனுக்கு கோன்னு பேர். கோன்னா சுவாமி, சுவாமி இருக்கும் இல்லைன்னா கிரகம். அந்த இடத்துல இவர் படுத்திருக்கார். எல்லாரும் காப்பாத்தின்றிருக்கா. யாரு யாரு காப்பாத்தின்றிருக்கா? நந்தகோபாலன் ஆன எம்பெருமான், யசோதை ஆன எம்பெருமாட்டி பக்கத்தில் கண்டபிரான். அவர் எல்லாரும் ஒரு கட்டில், அவரும் பக்கத்துக்குள்ளே நிபிமூர்த்தபிரான். இத்தனை பேர் சால விடுத்திருக்கான். மொத்தத்தாளையும் போய் எழுத்திரு பாசுரம். இதுல என்ன இது ஸ்வாபதேசம் அப்படின்னா, ஆச்சாரியனை முதல் பத்தணும், அவர் ஆச்சாரிய சர்வத்திற்கும் நமஸ்காரம் பண்ணணும். அதான பிறகு எம்பெருமான் போகணும். அவர் தான் வழிகாட்டுவா, ஆச்சாரியன் வழிகாட்டுவா. அதில் கைங்கரியவரான முனிபமுத்துவரானுக்கும் வணங்கணும். இத்தனை தான் போகணும். பூர்வாசிரத்துக்குள்ளே நாயகன் என்ற திருமந்திரத்தை சொல்லி மந்திர ராஜம், மந்திரங்களுக்கு ராஜமான திருமந்திரத்தை சொல்லி சுவாமதேசம், அந்த திருமந்திரத்துக்கு காப்பதுபடியான மூணு பதத்தையும் விவரித்து பிரணவம், மந்திரவிசேஷம், மந்திரவிசேஷத்துக்குள்ளே சேர்க்கும்படியான கோயிலை காப்பான், வாசலை காப்பான், இவா எல்லாம் கடக்காள். அந்த கடக்காளையும் மத்தியமரமான ஓம் காரத்துக்குள்ளே உகாரார்த்தத்தை சொல்லி ரெண்டாவது வரம் நமசப்தார்த்தத்தை சொல்லி எல்லாம் அவனுடைய கைங்கரியத்துக்கே இருக்கிறவா, தங்களுக்கோசரம் ஒத்தாரம் இல்லை. இது ஒன்றுக்கு நாராயண சப்தத்தை சொல்றதுக்காக, நாராயணன் சகல வஸ்துவையும் சேர்ந்திருக்கான் அந்த விஷயத்தை சொல்றதுக்காக அந்தரார்த்தத்துக்குள்ளே சுவாபதேசார்த்தத்துக்குள்ளே இந்த விஷயத்தை சொல்றா. ஆகையினாலே இது நாலு பேர் எழுப்பி முன்னுக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம், புருஷகார பூத்தியான பிராட்டி எழுதுறதுக்காக துந்துவர்களித்தன் அடுத்த பாசுரத்துக்குள்ளே நப்பின்னை பிராட்டி கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே பட்ட மகிஷி அந்த அவருடைய புருஷகாரத்துக்காக நாளை தினம் எழுப்ப போகிறார். அஸ்மன் கிரகமாரம்பம் இதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.